அந்த பெருமூச்சுல ஜெபிக்கிற ஜெப அபிஷேகம், பெருமூச்சுல ஜெபிக்கிற ஜெப அபிஷேகம், பெருமூச்சுல ஜெபிக்கிற ஜெப அபிஷேகம், பெருமூச்சுல ஜெபிக்கிற ஜெப அபிஷேகம், பெருமூச்சுல ஜெபிக்கிற ஜெப அபிஷேகம். இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால் பெருமூச்சுல ஜெபிக்கிற ஜெப அபிஷேகம், பெருமூச்சுல ஜெபிக்கிற ஜெப அபிஷேகம். இது வார்த்தை மாத்திரம் வார்த்தை அல்ல, பெருமூச்சு மாத்திரம், வெறும் மூச்சு மாத்திரம் ஜெபம், மூச்சு மாத்திரமே ஜெபம், மூச்சு மாத்திரமே ஜெபம். இது வார்த்தையை சொல்லி ஜெபிக்கிற ஜெபம் அல்ல, இது வார்த்தையை சொல்லி ஜெபிக்கிற அபிஷேகம் அல்ல. நான் போகிறது நலமாய் இருக்கும், பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வருவார். அந்த பரிசுத்த ஆவி நமக்குள் இருந்து யோவான் 8:36 வாசிக்கிறோம், யோவான் 8:26 வாசிக்கிறோம். அவர் சொல்றார், பெருமூச்சு நமக்கு வாக்கு கடங்காத பெருமூச்சையோடு கூட ஜெபிப்பான். வாக்கு கடந்த பெருமூச்சு வேண்டிக் கொள்வது என்னதென்று அறியாதிருக்கிற வேளையில் வாக்கு கடந்த பெருமூச்சோடு ஜெபிக்கிற ஜெபம், பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற ஜெப அபிஷேகம், பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற ஜெப அபிஷேகம், பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற ஜெப அபிஷேகம். இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால் ஒவ்வொருவர் மேலும், எங்கள் ஒவ்வொருவர் மேலும், எங்கள் ஒவ்வொருவர் மேலும் இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால். ரோமர் 8:26 படி ஆண்டவர் ரோமர் 8:26 படி வாக்கு கடந்த பெருமூச்சு ஜெபிக்கிற ஜெபம், பெருமூச்சோடு ஜெபிக்கிற ஜெபம், வார்த்தையை சொல்லி ஜெபிக்கிற ஜெபம் அல்ல, வார்த்தையில ஜெபிக்கிற ஜெபம் அல்ல, பெருமூச்சு மட்டுமே அது ஜெபம், பெருமூச்சு மட்டுமே அது ஜெபம். பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற ஜெபம், பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற ஜெபம், பெருமூச்சு விட்டு ஜெபிக்க அந்த ஜெப ஆவி, அந்த ஜெப ஆவி, அந்த ஜெப ஆவி. ரோமர் 8:26, ரோமர் 8:26 ஜெப ஆவி, ரோமர் 8:26 ஜெப ஆவி. பெருமூச்சு மட்டுமே ஜெபம், பெருமூச்சு மட்டுமே ஜெபம், வார்த்தை அல்ல, வார்த்தை அல்ல, அந்நிய பாஷை அல்ல, வார்த்தை அல்ல, பெருமூச்சு மட்டும், பெருமூச்சு மட்டுமே விட்டு ஜெபிக்கிற அந்த மூச்சு மட்டும் தான் வெளியில வரும், மூச்சு மட்டும் தான் வெளியே வரும், பெருமூச்சு அந்த மூச்சு மட்டும் தான் வரும். எதுக்கு ஜெபிக்கிறோம்னு தெரியாது, எதுக்கு ஜெபிக்கிறோம்னு அறியாது, ஆனா மூச்சு மட்டும் வரும், பெருமூச்சு. அந்த பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற அந்த ஜெப ஆவி, அந்த ஜெப ஆவி, அந்த ஜெப ஆவி எங்களை ஒவ்வொருவரையும், ஒவ்வொருவரையும் எந்த வேளையில, எந்த வேளையில இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால் பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற ஜெப ஆவி, பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற ஜெப ஆவினால் எங்களை ஒவ்வொருவரையும், ஒவ்வொருவரையும், ஒவ்வொரு ராகா மா நா ஷபலா ராகா மா நா தோடா ரபா. அந்த ஜெப ஆவி, அந்த ஜெப ஆவி, பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற ஜெப ஆவி, பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற ஜெப ஆவி, பெருமூச்சு மட்டுமே ஜெபம், பெருமூச்சு மட்டும்தான் ஜெபம். அந்த மூச்சியே ஜெபமா மாறும், அந்த மூச்சியே ஜெபமா மாறும். ஒரு பெருமூச்சு எதுக்கு ஜெபிக்கிறேன்னு நமக்கு தெரியாது, ஆனா பெருமூச்சு மட்டும் விட்டுட்டே இருக்க முடியும். மணி கணக்கா, மணி கணக்கா அல்மா ரக்கா ஷேமா நத்துடி அந்த ரபா நீமா நர மன கத டட ரபா ஷபா துடா கரா. இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால் பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற ஜெப ஆவி, பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற ஜெப அபிஷேகம், அந்த ஜெப அபிஷேகம் ரோமர் 8:26, ரோமர் 8:26 ஜெப அபிஷேகம், ரோமர் 8:26 ஜெப அபிஷேகம். இந்த வேளைகளை ஒவ்வொருவர் மேலே, ஒவ்வொருவர் மேலும் அல்மா ரா கா ஷேமா லா ரா கா மா நா தோடா பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற ஜெப ஆவினால் எங்களை ஒவ்வொருவரையும் நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற அந்த ஜெப அபிஷேகத்தினால், அந்த ஜெப ஆவினால், ரோமர் 8:26 இருக்க அந்த ஜெப ஆவி, ரோமர் 8:26 இருக்க அந்த ஜெப ஆவி எங்களை ஒவ்வொருவரையும் நிரப்பட்டு, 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 நிரப்பட்டு. லா கா மா நா ஷா ரா கா மா நா தோடா கா ரா பா அல் மா ரா கா சே மா நா தோடா. இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தினால். ஆண்டவரே, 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 அந்த பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற அபிஷேகம், அந்த பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற அனுபவம் ஆண்டவரே, பெருமூச்சு மாத்திரமே விட்டு ஜெபிக்கிற அந்த அனுபவம் ஆண்டவரே, அந்த அபிஷேக அனுபவம் ஆண்டவரே, அந்த அபிஷேகத்தின் அனுபவம் ஆண்டவரே, அந்த அபிஷேகத்தின் அனுபவம் ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் அந்த பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற அந்த ஜெப ஆவியா, பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற அந்த ஜெப ஆவியா எங்களை ஒவ்வொருவரையும் நிரப்புங்க, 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 நிரப்புங்க. இப்பொழுது, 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 இப்பொழுது. அல்மா ரா கா மா லா ரா ரா கா மா நா ஷே மா லா ரா பா. நான் போகிறது நலமாய் இருக்கும். நான் போன பிறகு தேற்றரவாளன் வருவான்னு சொல்லிட்டு போனேன். அவர் திரும்ப வருவார். அந்த திரும்ப வருகிற பரிசுத்த ஆவி நமக்குள்ள இருந்து வாக்கு கடங்காத பெருமூச்சியோடு, வாக்கு கடங்காத பெருமூச்சியோடு கூட, வாக்கு கடங்காத வேண்டிக் கொள்வது என்னன்னு தெரியாது. இந்த நேரத்தை இதுக்கு ஜெபிக்கணும்னு தெரியாது, இந்த வேளையில இதுக்கு ஜெபிக்கணும்னு தெரியாது, எப்படி ஜெபிக்கணும்னு தெரியாது, எதுக்கு ஜெபிக்கணும்னு தெரியாது. அந்த பெருமூச்சு மாத்திரமே விட்டு ஜெபிக்கிற அந்த அபிஷேகம், பெருமூச்சு மாத்திரமே விட்டு ஜெபிக்கிற அபிஷேகம், பெருமூச்சு மாத்திரமே விடுகிற அந்த அபிஷேகம், அந்த அபிஷேகம், அந்த அபிஷேகம், அந்த அபிஷேகம். வார்த்தையை சொல்லி ஜெபிக்கிறது அல்ல, வார்த்தையை சொல்லி ஜெபிக்கிறது அல்ல, வெறும் மூச்சு மாத்திரம். அந்த பெருமூச்சு, அந்த பெருமூச்சியை ஜெபமா மாறும். அந்த பெருமூச்சியை ஜெபமா தேவ சமூகத்துக்கு போகும். அந்த பெருமூச்சை சத்துரு என்னன்னு புரியாது. அந்த ஜெபம் சத்துருவுக்கு புரியாது. அந்த ஜெப சத்துருவுக்கு புரியாது. அந்த ஜெப சத்துருவுக்கு விளங்காது. அது சத்துருக்கு இடியா விழும். அது சத்துருக்கு பெரிய இடியா விழும். அந்த ஜெப சத்துருக்கு பெரிய இடியா விழும். அந்த ஜெப சத்துரு பெரிய இடியா விழும். உன் மூச்சில விடுகிற அந்த மூச்சு ராகா ஷமானரா அல்மா ராகா மானா தோடா கரா ராகா மானா தாடா ரா பாபா லீமா கலா ரா பா ஷாகா அல்மா ராகா பா தோடா கரா. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் அந்த பெருமூச்சு மாத்திரம் தேவ சமூகத்துக்கு போகும். இந்த ஜெப சத்துருவுக்கு விளங்காது. இந்த ஜெப சத்துருவுக்கு புரியாது. இந்த ஜெபத்தை சத்துரு தடுக்க முடியாது. இந்த ஜெபத்தை சத்துரு தடுக்க முடியாது. இது சத்துருக்கு விளங்காத ஒரு ஜெப பாஷை. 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 அல்மா ரா கா மானா ரா கா மானா ஷா பா லா தா டா ரா பா. இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தால். ஆண்டவரே, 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 எங்க ஜெபத்தை சத்துரு தடுக்க கூடாது. எங்க ஜெபத்தை சத்துரு புரிய கூடாது ஆண்டவரே.
நாங்க ஜெபிக்கிற ஜெபம், நாங்க ஜெபிக்கிற ஜெபம் சத்துருக்கு புரிய கூடாது. அந்த புரியாத பாஷையில அந்த பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற அந்த ஜெப அபிஷேகத்தினால எங்களை ஒவ்வொருவரையும் நிரப்புங்கப்பா, எங்களை ஒவ்வொருவரையும் நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. அந்த பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற ஜெப அபிஷேகத்தினால், அந்த பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற ஜெப அபிஷேகத்தினால எங்களை நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. ரோமர் 8:26 அந்த வசனத்தின் அபிஷேக ஆண்டவரே, அந்த வசனத்தின் அபிஷேக ஆண்டவரே, நீங்கள் வேண்டிக் கொள்வதை என்னதென்று அறியாதிருக்கிற போது பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் இருந்து வாக்கு கடந்த பெருமூச்சோடு கூட வேண்டுதல் செய்வார். அந்த ஆண்டவர் ரோமர் 8:26 அந்த வசனத்தின் அபிஷேகம், அந்த வசனத்தின் அபிஷேகம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் அல்மா ராகா சேமானா ராகா மானாதா. நீங்க வைங்கப்பா, நீங்க வைங்கப்பா. ஒவ்வொருவர் மேல அபிஷேகத்தை வைங்க ஆண்டவரே, ஒவ்வொருவர் மேல அபிஷேகத்தை வைங்க ஆண்டவரே. அந்த பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற அபிஷேகம் இது சாதாரண மூச்சு அல்ல, அது பெருமூச்சிய ஜெபமா மாறும். அந்த பெருமூச்சிய ஜெபமா தேவ சமூகத்துக்கு போகும். பெருமூச்சிய தேவ சமூகத்துக்கு ஜெபமா போகும். பெருமூச்சிய தேவ சமூகத்துக்கு ஜெபமா போகும். அந்த பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற அந்த ஜெப அபிஷேகத்தினால், அந்த ஜெப வல்லமையால், அந்த ஜெப அபிஷேகத்தினால் எங்களை ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரும் அல்மா ராகா மானா ரபா ராகா மானா ஷபா லா ரபா லீமா காமானா அந்த பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற அந்த ஜெப அபிஷேகத்தினால் எங்களை ஒவ்வொருவரையும் நிரப்புங்க, எங்களை ஒவ்வொருவரையும் நிரப்புங்க, ஒவ்வொருவரும் இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால் ஆண்டவரே அந்த பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற அந்த ஜெப அபிஷேகம், அந்த ஜெப அபிஷேகம் வெறும் பெருமூச்சு மட்டும்தான், இது வார்த்தை வராது. அல்மா ரகா ரகா ஷமா அந்த பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற அந்த ஜெப அபிஷேகம், அந்த ஜெப அபிஷேகம் இப்பொழுது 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 இந்த மகனுக்கு மேல வைக்கப்படட்டும், இந்த மகனுக்கு மேல வைக்கப்படட்டும். வெறும் பெருமூச்சு மட்டும் விட்டு ஜெபிக்கிற அந்த ஜெப அபிஷேகம், அந்த ஜெப அபிஷேகம் இப்பொழுது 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 நிரப்போ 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 நிரப்போ. இது போதாதுன்னு கேளு, இது போதாதுன்னு கேளு. இதை விட ஆண்டவரே, இதை விட மணி கணக்கா மணி கணக்கா நான் பெருமூச்சு மட்டுமே விடணும், மணி கணக்கா பெருமூச்சு மட்டுமே விடணும், மணி கணக்கா மணி கணக்கா நான் பெருமூச்சு விடணும் ஆண்டவரே, நான் பெருமூச்சு விடணும் ஆண்டவரே. அந்த பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற சத்துருக்கு விளங்காத பாஷையில, சத்துருக்கு புரியாத பாஷையில அந்த ஜெபத்தை நான் ஏற எடுக்கணும். அந்த ஜெப அபிஷேகம் எனக்கு வேணும், அந்த ஜெப அபிஷேகம் எனக்கு வேணும். எனக்கு ஜெபிக்க வைங்க, ஜெபிக்க வைங்க, ஜெபிக்க வைங்க. அல்மா ராகாஷா ராகா மானா தூடாக்கரா இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால் அந்த ஜெப அபிஷேக ஆண்டவர், அந்த ஜெப அபிஷேக ஆண்டவர் பெருமூச்சு மட்டும் விட்டு ஜெபிக்க ஜெப அபிஷேகம், பெருமூச்சு மட்டும் விட்டு ஜெபிக்க ஜெப அபிஷேகம், பெருமூச்சு மட்டும் விட்டு ஜெபிக்க அந்த ஜெப அபிஷேக ஆண்டவர், அந்த ஜெப அபிஷேகம் இப்பொழுது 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 இயேசுவின் நாமத்தை வெறும் மூச்சு மட்டும், வெறும் பெருமூச்சு மட்டும் மணிக்கணக்கா மணிக்கணக்கா மணிக்கணக்க நேரத்துக்கு பிறகு இந்த அபிஷேகத்துக்கு பிறகு பெருமூச்சு விட்டு மணிக்கணக்கா மணிக்கணக்கா எதுக்கு ஜெபிக்கிறேனே தெரியாது, ஆனா பெருமூச்சு மட்டும் வந்துட்டே இருக்கும், பெருமூச்சு மட்டும் வந்துட்டே இருக்கும். அந்த ஜெப அபிஷேகம், அந்த ஜெப அபிஷேகம் இப்பொழுது இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால் மகளை நிரப்பட்டும், இந்த மகளை நிரப்பட்டும், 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 நிரப்பட்டும். இப்பொழுது, இப்பொழுது அந்த அபிஷேகத்தினால், அந்த அபிஷேகத்தினால், அந்த அபிஷேகத்தினால் இப்பொழுது, இப்பொழுது, இப்பொழுது ஆண்டவர், இப்பொழுது ஆண்டவர் அந்த அபிஷேகம் நிரப்பட்டும், அந்த அபிஷேகம் நிரப்பட்டும், அந்த அபிஷேகம் நிரப்பட்டும், அந்த அபிஷேகம் நிரப்பட்டும். இப்பொழுது இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் அந்த பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற அந்த ஜெப அக்கினி, அந்த ஜெப அக்கினி, அந்த ஜெப அக்கினி இப்ப இந்த மகள் மேல, இந்த மகளுக்கு மேல அது வைக்கப்படட்டும், வைக்கப்படட்டும், வைக்கப்படட்டும். இப்பொழுது, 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 இப்பொழுது இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால் அந்த அபிஷேகம், அந்த அபிஷேகத்தினால், அந்த அபிஷேகத்தினால் இப்பொழுது நிரப்பும், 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 நிரப்பும். இப்பொழுதே நிரப்புங்கப்பா, இப்பொழுதே நிரப்புங்கப்பா, இப்பொழுதே நிரப்புங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால் அந்த பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற, அந்த பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற அந்த ஜெப அபிஷேகத்தினால், அந்த ஜெப அபிஷேகத்தினால் இந்த மகனை கர்த்தர் நிரப்பும், இந்த மகனை கர்த்தர் நிரப்பும், இந்த மகனை கர்த்தர் நிரப்பும். இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால் இப்பொழுது, இப்பொழுது அந்த அபிஷேகம், இப்பொழுது அந்த அபிஷேகம் இந்த மகனுக்கு மேல வரட்டும், இந்த மகனுக்கு மேல வரட்டும். பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற, பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற அந்த ஜெப அபிஷேகம் இப்பொழுது, இப்பொழுது, இப்பொழுது இந்த மகனை நிரப்பட்டும், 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 நிரப்பட்டும். இப்பொழுது நிரப்பட்டும், இப்பொழுது நிரப்பட்டும் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால் அந்த அபிஷேகத்தினால் இப்பொழுதே நிரப்புங்கப்பா. இயேசுவின் நாமம், இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல ஆண்டவர் பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற, பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற, பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற. எதுக்கு ஜெபிக்கிறனே தெரியாது, ஆனா பெருமூச்சு மட்டும் மணிக்கணக்கா மணிக்கணக்கா உனக்குள்ள இருந்து புறப்பட்டுட்டே இருக்கும், புறப்பட்டுட்டே இருக்கும், புறப்பட்டுட்டே இருக்கும். பரிசுத்த ஆவியானவர் உனக்குள்ள இருந்து நேரடியா, உனக்குள்ள இருந்து நேரடியா, உனக்குள்ள இருந்து நேரடியா பரலோகத்தை நோக்கி விண்ணப்பத்தை ஏறெடுக்கிற அந்த ஜெப அபிஷேகம், அந்த ஜெப அபிஷேகம் இப்பொழுதே, இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினால் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும், ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும், ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும், ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும் ஆண்டவரே. ரோமர் 8:26 இருக்கிற அந்த பரிசுத்த ஆவியானவர் அபிஷேகம், அந்த பரிசுத்த ஆவியின் ஜெப அபிஷேகம், அந்த பரிசுத்த ஆவியின் ஜெப அபிஷேகம் எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக, எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக, எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக, நிரப்புவதாக, நிரப்புவதாக. இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தினால். மீண்டும் ஒரு விசை ஜெபிக்கிறோமா, மீண்டும் ஒரு விசை ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவர், இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே, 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 அந்த வல்லமை, அந்த வல்லமை ஆண்டவர், அந்த வல்லமை ஆண்டவர், அந்த வல்லமை ஆண்டவர். பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற, பெருமூச்சு விட்டு மட்டும் ஜெபிக்கிற. உன் ஜெபத்தை சத்துரு தடுக்கவே முடியாது. உன் ஜெபத்தை இந்த ஜெப சத்துருக்கு விளங்காது, இந்த ஜெப சத்துருவுக்கு புரியாது. நீ விடுற பெருமூச்சின் அர்த்தம் அது தேவனுக்கு மாத்திரமே விளங்கும், அது தேவனுக்கு மாத்திரமே விளங்கும். அது நமக்கு கூட விளங்காது, அது தேவனுக்கு மாத்திரமே விளங்கும். அது தேவ சமூக துரிதமா போய் எட்டும், அது தேவ சமூக துரிதமாய் போய் எட்டும், அது தேவ சமூகத்தை துரிதமாய் போய் எட்டும். அது தேவ சமூக துரிதமான பதிலை கொண்டு வரும், துரிதமான பதிலை கொண்டு வரும். தேவ சமூகத்துக்கு நேரடியாக போய் எட்டும். பரிசுத்த ஆவியானவரே ஜெபிக்கிற ஜெபம், பரிசுத்த ஆம ஜெபிக்கிற ஜெபம் அல்ல, நம்ம மாம்சத்துல ஜெபிக்கிற ஜெபம் அல்ல.
நம்ம தெரிஞ்ச ஜெபிச்ச ஜெபிக்கிற ஜெபம் அல்ல, பரிசுத்த ஆவியானவரே ஜெபிக்கிற ஜெப அபிஷேகத்தான். மீண்டும் ஒரு விசை, மீண்டும் ஒரு விசை, மீண்டும் ஒரு விசை. வந்திருக்க ஒவ்வொரு பிள்ளைகளை ஆண்டவரே, வந்திருக்க ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே, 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 பரிசுத்த ஆவியானவரே ஜெபிக்க எங்களுக்கு உள்ள இருந்து, எங்களுக்கு உள்ள இருந்து பரிசுத்த ஆவியானவரே ஜெபிக்க அந்த ஜெப அபிஷேகத்தான் வந்திருக்க ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால் அந்த ஜெப அபிஷேகத்தால் நிரப்ப, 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 நிரப்ப. இப்பொழுது, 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 இப்பொழுது அந்த ஜெப ஆவியை பெற்றுக்கொள். ரகா பாபா ரகா மனா ஷபலரா ரிபா மனா தோடா ரபா அல்மா ரகா செ மனா தோடா கரா ரிபா லரா மனா ஷபா ரிபா கா மனா தோடா ரா. இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால் அந்த பெருமூச்சு விட்டு ஜெபிக்க பரிசுத்த ஆவியானவரே உனக்குள்ளது ஜெபிக்க ஜெப அபிஷேகம், உனக்குள்ளது ஜெபிக்க அந்த ஜெப அபிஷேகம், உனக்குள்ளது ஜெபிக்க அந்த ஜெப ஆவி, உனக்குள்ளது ஜெபிக்க அந்த ஜெப வல்லமை இப்பொழுது, இப்பொழுது ஒவ்வொரு மேலும் ஒவ்வொருவர் மேலும் இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால். ஆண்டவரே, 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 அந்த அபிஷேகம் ஒவ்வொருவரை நிரப்பட்டும், அந்த அபிஷேகம் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும், அந்த அபிஷேகம் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும், அந்த அபிஷேகம் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும். இயேசுவின் நாமத்தால் அந்த பெருமூச்சோடு ஜெபிக்கிற அந்த ஜெப அபிஷேகத்தினால், அந்த ஜெப வல்லமையா, அந்த ஜெப பிரசன்னத்தினால் இயேசுவின் நாமத்தால் அந்த மகளை நிகழ்த்த நிரப்பி விடுங்கப்பா. அந்த அபிஷேகம் பற்றி பிடிக்கட்டும், அந்த அபிஷேகம் பற்றி பிடிக்கட்டும், அந்த அபிஷேகம் பற்றி பிடிக்கட்டும், அந்த அபிஷேகம் பற்றி பிடிக்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். கமலரகா நீ மாக்கா தோடா. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் ஆண்டவர் பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற, பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற பரிசுத்த ஆவியானவரே ஜெபிக்கிற அந்த ஜெப அபிஷேகத்தினால், அந்த ஜெப வல்லமையினால், அந்த ஜெப கிருபையால் இப்பொழுது ஒவ்வொருவரை நிரப்பி விடுங்கப்பா, ஒவ்வொருவரை நிரப்பி விடுங்கப்பா, ஒவ்வொருவரை நிரப்பி விடுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் இந்த அபிஷேகம் ஒவ்வொருவரை நிரப்பணும். இந்த அபிஷேகம் அத்தனை பேருக்கு வேணும் ஆண்டவரே, இந்த அபிஷேகம் அத்தனை பேருக்கு வேணும் ஆண்டவரே, இந்த வல்லமைகள் அத்தனை பேருக்கு வேணும் ஆண்டவரே. நேரடியா பரிசுத்த ஆவியானவரை ஜெபிக்கிற ஜெபத்துக்கு அது ஒரு நாள் பதில் இல்லாம போகாது, அது ஒரு நாள் பதில் இல்லாம போகாது. பரிசுத்த ஆவியானவரை ஜெபிக்கிற ஜெபம் எதுக்கு ஜெபிக்கணும், எப்படி ஜெபிக்கணும் நமக்கு தெரியாது. ஆனா பரிசுத்த ஆவியான உனக்குள் இருந்து இந்த அபிஷேகத்தின் மூலமாக, இந்த அபிஷேகத்தின் மூலமாக, ரோமர் 8:26 அபிஷேகத்தின் மூலமாக உனக்குள் இருந்து பெருமூச்சோடு கூட பரிசுத்த ஆவியானவர் விண்ணப்பத்தை ஏறெடுக்க, விண்ணப்பத்தை ஏறெடுக்க இப்பொழுது, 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 இப்பொழுது அந்த பெருமூச்சின் அபிஷேகம், அந்த பெருமூச்சின் அபிஷேகம், அந்த பெருமூச்சின் அபிஷேகம், அந்த பெருமூச்சின் அபிஷேகம், இந்த பெருமூச்சின் அபிஷேகம். கமலாரா, அந்த பெருமூச்சின் அபிஷேகம், அந்த பெருமூச்சின் அபிஷேகம் ஆண்டவரே, அந்த பெருமூச்சின் அபிஷேகம் ஆண்டவரே, அந்த பெருமூச்சின் அபிஷேகம் ஆண்டவரே, அந்த பெருமூச்சின் அபிஷேகம், அந்த பெருமூச்சின் ஜெப அபிஷேகத்தினால் இப்பொழுது ஒவ்வொருவரையும் நிரப்பி விடுவீராக இயேசுவின் நாமத்தினால.
பாக்காமானா இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால். சத்துரு இந்த ஜெபத்தை திசை திருப்பவே முடியாது. சத்துரு இந்த ஜெபத்தை திசை திருப்பவே முடியாது. ஏன்னா அது என்ன ஜெபம் அவனுக்கு தெரியாது. சத்துருக்கு அது விளங்காது, சத்துருக்கு புரியாது. சத்துரு இந்த ஜெபத்தை திசை திருப்ப முடியாது. சத்துரு இந்த ஜெபத்தை தடுக்க முடியாது. சத்துருவால தடுக்க முடியாத ஜெபம், சத்துருவால தடுக்க முடியாத ஜெபம், மாம்சத்தால தடுக்க முடியாத ஜெபம், மாம்சத்தால தடுக்க முடியாத ஜெபம். அந்த பரிசுத்த ஆவியின் ஜெபம், அந்த பரிசுத்த ஆவியின் ஜெபம், அந்த பரிசுத்த ஆவியின் ஜெப அபிஷேகம், பரிசுத்த ஆவியின் ஜெப அபிஷேகம், பரிசுத்த ஆவியின் ஜெப அபிஷேகம், பெருமூச்சின் ஜெப அபிஷேகம், பெருமூச்சின் ஜெப அபிஷேகம். ஒவ்வொருவரையும் கர்த்தர் நிரப்பி விடுங்க, நிரப்பி விடுங்க, நிரப்பி விடுங்க, நிரப்பி விடுங்க. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில். அந்த ஜெப வல்லமையா, அந்த ஜெப வல்லமையா. அல்மா ராகாமானா ராகாமானா ஷபாலா தோடா ரிபா காமானா தோடா ரபா ரபா பா ஷபா தடரா ரிபா காமானா தடா ரபா துடா கரா நீமான ரபா. இயேசு அந்த அபிஷேகம், அந்த அபிஷேகம், அந்த அபிஷேகம் இப்பொழுதே, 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 இப்பொழுதே ஒவ்வொருவரையும், ஒவ்வொருவரையும், ஒவ்வொருவரையும் நிரப்பட்டப்பா, நிரப்பட்டப்பா, நிரப்பட்டப்பா. இந்த அபிஷேகத்தை பெருமா நாங்க ஒருவரை வெளியில போகவே முடியாது ஆண்டவர், வெளியில போகவே கூடாது ஆண்டவர். அத்தனை பேருக்கு மேலே, அத்தனை பேருக்கு மேலே, அத்தனை பேருக்கு மேலே, சின்ன பிள்ளைகளுக்கு மேலே, வாலிப பிள்ளைகளுக்கு மேலே, ஒவ்வொரு ஆண்கள் பெண்களுக்கு மேலே இந்த ஆண்டவர் அபிஷேகம் ஊற்றப்படணும். இந்த அபிஷேகம் ஊற்றப்படணும். இந்த வாக்கு கடங்காத பெருமூச்சின் அபிஷேகம், வாக்கு கடங்காத பெருமூச்சின் ஜெப அபிஷேகம், வாக்கு கடங்காத பெரும் ரகமான ரகமான தடர ரகமான துடக்கர ரபா பாபா ரகமான சதடர ரிகமான துடக்கர. இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால். பெருமூச்சு மட்டுமே விட்டு ஜெபிக்கிற ஜெப ஆவி, பெருமூச்சு மட்டுமே விட்டு ஜெபிக்கிற ஜெப ஆவியா வந்திருக்கிற அத்தனை பேரையும், வந்திருக்கிற அத்தனை பேரையும் இயேசுவின் நாமத்தில் பங்கு பெறுகிற அத்தனை பேரையும் கர்த்தர் நிரப்பி விடுவீராக. இயேசுவின் நாமத்தில் நிரப்பி விடுவீராக. இயேசுவின் நாமத்தில் நிரப்பி விடுவீராக. இயேசுவின் நாமத்தினால். ஆண்டவரே, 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 இந்த அபிஷேகம் இல்லாம நாங்க வெளியில போகவே மாட்டோம் ஆண்டவர். இந்த அபிஷேகத்தை பெற, இந்த அபிஷேகம் நிரம்பாம, இந்த அபிஷேகங்களுக்குள்ள நிரம்பி வழியாம, இந்த அபிஷேகம் கணுக்கால் அளவு அல்ல, கணுக்கால் அளவு அல்ல, முழங்கால் அளவு அல்ல, இடுப்பு அளவு அல்ல, கழுத்து அளவு அல்ல, நீச்சல் ஆழத்துக்குள்ள இந்த அபிஷேகம் நிரம்பி வழியணும். ஆரோன் தலையில ஊற்றப்பட்ட நல்ல மரமணத்தை போல எங்க தாடியை நினைக்கணும், எங்க அங்கியை நினைக்கணும், அதை வழிந்து ஓடணும். இந்த அபிஷேகம் அங்க நிரம்பி வழியணும். இந்த பெருமூச்சின் அபிஷேகம், இந்த பெருமூச்சின் அபிஷேகத்திலும் நிரம்பி வழியணும், நிரம்பி வழியணும், நிரம்பி வழியணும். இந்த அபிஷேகம் எங்களுக்குள்ள நிரம்பி வழிய பண்ணுவீராக. ரபாக்கா நாதானா ரிபாக்கா மானா ஷாகா அல்மா ராக்கா மானா தோடா ரிபா பாபா காமா லிமா லா ராமா நா சே மானா ராக்காத்தோ அல்மா ராக்கா சோ மானாதா. இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால் அந்த பெருமூச்சின் அபிஷேகத்தினால், அந்த பெருமூச்சின் அபிஷேகத்தினால், அந்த பெருமூச்சின் அபிஷேகத்தினால் மீண்டும் ஒரு விசை ஜெபிக்கிறேன்ப்பா, மீண்டும் ஒரு விசை ஜெபிக்கிறேன்ப்பா, மீண்டும் ஒரு விசை ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய சமூகத்திற்கு கர்த்தருடைய ஊழியக்காரர் ஜெபிக்கிறேன்.
இயேசுவின் நாமத்தில் ஆண்டவர், இயேசுவின் நாமத்தில் ஆண்டவர், வந்திருக்க அத்தனை பிள்ளைகளுக்கு மேலே, பங்கு பெறுகிற அத்தனை பிள்ளைகளுக்கு மேலேயும் ஆண்டவரே இந்த பெருமூச்சின் அபிஷேகத்தை நிரப்பி விடுங்கன்னு சொல்லி, இந்த பெருமூச்சின் அபிஷேகம் ஊட்டப்படட்டும் என்று சொல்லி, இந்த பெருமூச்சின் வல்லமை ஊட்டப்படட்டும் என்று சொல்லி, இந்த பெருமூச்சை விட்டு ஜெபிக்க இந்த ஜெப ஆவியா ஒவ்வொருவரையும் நிரப்பி விடுங்க என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. பெற்றுக்கோ, பெற்று அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கோ, அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கோ, அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கோ. பெருமூச்சு விட்டு ஜெபிக்கிற ஜெபம், பெருமூச்சு மட்டும் விட்டு ஜெபிக்கிற ஜெபம். நீ வாயை திறந்து ஜெபிக்க மாட்ட, வாயை திறந்து ஜெபிக்க முடியாது. வெறும் பெருமூச்சு மட்டும் வந்துட்டே இருக்கும், பெருமூச்சு மட்டும் வந்துகிட்டே இருக்கும். மணிக்கணக்கா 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 அந்த ஜெபம், அந்த ஜெபம் போதுமான அளவுக்கு போகிற வரைக்கும், அந்த ஜெபம் முடிவடைகிற வரைக்கும் உனக்கு அந்த பெருமூச்சு மட்டும் வந்துகிட்டே இருக்கும், பெருமூச்சு மட்டும் வந்துட்டே இருக்கும், பெருமூச்சு மட்டும் வந்துட்டே இருக்கும். அதுதான் அந்த அபிஷேகம், அதுதான் இந்த அபிஷேகம். இந்த அபிஷேகம் சத்துருக்கு புரியாது, இந்த அபிஷேகம் சத்துருக்கு புரியாது, இந்த ஜெபம் சத்துருக்கு புரியாது. அந்த சத்துருவை தாண்டி, தடையை தாண்டி போகிற ஜெபம், தடையை தாண்டி போகிற ஜெபம், தடையை தாண்டி போகிற ஜெபம், தடைகளை தாண்டி போகிற ஜெபம், தடைகளை தாண்டி பதிலை கொண்டு வருகிற ஜெபம், தடைகளை தாண்டி பதிலை கொண்டு வருகிற ஜெபம் இந்த அபிஷேகத்துல இருக்கு, இந்த அபிஷேகத்துல இருக்கு, இந்த அபிஷேகத்துல இருக்கு. தடையை தாண்டி கொண்டு போகும், தடையை தாண்டி கொண்டு வரும், தடையை தாண்டி கொண்டு போகும், தடையை தாண்டி கொண்டு வரும். இந்த ரெண்டு காரியமும் இந்த அபிஷேகத்துல இருக்கு, இந்த அபிஷேகத்துல இருக்கு. இந்த அபிஷேகம் இப்ப பெற்றுக்கொள், இப்ப பெற்றுக்கொள், இப்ப பெற்றுக்கொள். கர்த்தர் அபிஷேகம் மேல கர்த்தர் ஊற்றுகிறார். ரகமன ரப ரகமல ரப சக நிமகமன துடக அல்மா ரகஷே மலர ரப பப பப ரகம கம அல்மா ரகஷ ரிப லர மன கப துடக. இயேசுவின் நாமத்தால், இயேசுவின் நாமத்தால் இந்த அபிஷேகம் ஒவ்வொருவரை பற்றி பிடிக்கட்டும்ப்பா, ஒவ்வொருவரையும் பற்றி பிடிக்கட்டும், ஒவ்வொருவரையும் பற்றி பிடிக்கணும். இந்த அபிஷேகத்தால் ஒவ்வொருவரையும் நிரப்பிவிடும், நிரப்பி விடுங்க இயேசுவின் நாமத்தால். இந்த அபிஷேகம் ஒவ்வொருவரையும் பற்றி பிடிக்கட்டும் இயேசுவின் நாமத்தால். இந்த அபிஷேகத்தால் ஆண்டவர் ஒவ்வொரு மணி கணக்கா ஜெபிக்கட்டும், நாள் கணக்கா ஜெபிக்கட்டும் ஆண்டவர், நேரமாக்காம ஜெபிக்கட்டும் ஆண்டவர். அப்படிப்பட்ட ஜெப அபிஷேகத்தினால், அப்படிப்பட்ட ஜெப வல்லமையா நீர் இந்த வேளையில் ஆண்டவர், இந்த வேளையில் ஆண்டவர் வந்திருக்க அத்தனை பிள்ளைகள், பங்கு பெறுகிற அத்தனை பிள்ளைகள் இந்த அபிஷேகத்தை நிரப்பி விடுவீராக இயேசுவின் நாமத்தினாலே. ரிபக்கமன தட ரகசே மன ரிபக்கமன துடியந்தரபா. ஹல்லேலூயா. எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வே, நான் எப்படி நன்றி சொல்வே.
எத்தனை நன்மைகள் எனக்கு செய்து எப்படி நன்றி சொல்வே, நான் எப்படி நன்றி சொல்வே. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா. எனக்காக மரித்து, எனக்காக உயிர்த்து, எனக்காய் மீண்டு வருவீ. எனக்காக உயிர்த்து, எனக்காய் மீண்டும் வருவீ, எனக்காய் மீண்டும் வருவீ. எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வே, நான் எப்படி நன்றி சொல்வே. எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வே, நான் எப்படி நன்றி சொல்வே. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா. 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 நன்றி ராஜா, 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 இயேசு ராஜா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, சமல ரகத்தடா. நன்றி ராஜா, இயேசு ராஜா. எனக்காக மரித்தி, எனக்காக உயிர்த்தி, எனக்காய் மீண்டும் வருவீ. எனக்காக மரித்தி, எனக்காக உயிர்த்தி, எனக்காய் மீண்டும் வருவீ. எனக்காய் மீண்டும் வருவீர். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வே, நான் எப்படி நன்றி சொல்வேன். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வே, நான் எப்படி நன்றி சொல்வேன். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா. எத்தனை நன்மைகள் எனக்கு செய்து எப்படி நன்றி சொல்வே, நான் எப்படி நன்றி சொல்வே. எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தி எப்படி நன்றி சொல்வே, நான் எப்படி நன்றி சொல்வே. சேர்ந்து நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, ஷமல ரகத்துடோ, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா. கடைசியா நன்றி ராஜா, நீ செய்த நன்மைகளுக்காய் நன்றி ராஜா, நீ செய்த அதிசயங்களுக்காய் நன்றி ராஜா, இயேசு ராஜா, நீர் கொடுத்த விடுதலைக்காய், நீர் கொடுத்த சுகத்துக்காய் நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, நீ செய்த அதிசயத்துக்காய் நன்றி ராஜா, நன்றி, நீர் கொடுத்த அபிஷேகத்துக்காய் நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, நீ செய்த அதிசயம் ஆயிரம் உண்டு, விவரிக்க முடியாதையா. நீ செய்த அதிசயம் உண்டு, விவரிக்க முடியாதையா, விவரிக்க முடியாதையா. எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, இயேசு ராஜா. ஹல்லேலூயா. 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 தேவனே, உம்மை துதிக்கிறோம். குறைகளை குற்றங்களை மன்னிங்க. ஆனால் இன்னும் நாங்கள் நேர்த்தியாக செம்மையாக செய்வதற்கு அதிகமான கிருபைகளை தந்து காத்துக்கொள்ளுங்க. சகல துதி கன மகிமை எல்லாம் ஒருவருக்கே செலுத்தி உம்மை உயர்த்தி தாழ்த்தி வெறுமைக்கு அர்ப்பணித்து ஒப்புக்கொடுத்து உம்மை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.